ஆன்மீகத்தின் வழி நடக்கும் ஆண்டவனே துணையின்றி வாழும் மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அதிபதி, அதான் வியாழ பகவான்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இவருடைய பார்வை இருந்துட்டா போதும், நவ கிரகங்கள்ல மற்ற 8 கிரகங்கள் நமக்கு ஆட்டம் காட்டினாலும் பரவாயில்ல, இவருடைய பார்வைக்கு பலன் அதிகம், பலம் அதிகம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல குருவையே அதிபதியாக கொண்ட மீனராசியுடைய நிலை நல்லா இருக்கா? வெளியே சொல்லிக்கிற மாதிரி இருக்கா? எப்பவுமே கஷ்ட நஷ்டங்களை மறைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கூட இருக்கிறவங்க யாருக்குமே நமக்கு என்ன வேணும் என்ன வேணாம், நிஜமா நம்ம சந்தோஷமா இருக்கோமா இல்ல கஷ்டத்துல தான் இருக்கோமா, எதையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கும் நினைக்கிறதுல. இதனாலவே வெறுத்து போய் நம்மள என்ன பண்றோம், எதுவுமே யார்ட்டுமே காட்டிக்கிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டோம். சொல்ல போனா நம்முடைய உணர்ச்சிகள்ல எது வெளியே தெரியும்னா கோபங்கள் மட்டும் ஈஸியா வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா அவ்வளோ வெறுப்பு இருக்கு மனசுல. எல்லாருக்கும் எல்லாமாவும் நம்ம இருக்கோம், நமக்கு யார் இருக்கா? வெறுப்பு வருதா இல்லையா மனுஷனுக்கு? ஸோ இந்த நேரங்கள்ல ஆடா போங்கடா உங்ககிட்ட சொன்னா மட்டும் நீ என்ன எனக்கு வந்து தூக்கி செஞ்சிட போறீங்க அப்படின்னு தோணும். இதனாலவே மீனராசி தனித்து விடப்பட்ட ராசியா இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மீனராசிகளுக்கு தலை பார்த்திருப்பீங்க. காலகாலமாக கஷ்டப்படக்கூடிய மீனராசிக்கு ஜூலை மாதம் 25க்குள்ள ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுது. குறிப்பா 100க்கு 100% இதெல்லாம் நடக்குங்க. எழுதி வேணா வச்சுக்கோங்க. இதோட நீங்க மாத்திக்க வேண்டிய 6 விஷயங்களும் சொல்ல போறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த பதிவின் மூலமா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுடைய வழிபாட்டுக்கு, ஆண்டவனுடைய வழிபாட்டுக்குள்ள உகந்த மாதமா பெரியவங்களால அர்ப்பணிக்கப்பட்டது. ஸோ இந்த மாதத்துல நம்ம நல்லது செய்யாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்க முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டை செஞ்சு நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில பலன் சேர்த்திப்போம், பலம் கூட்டிப்போம் அப்படின்றதுக்காக தான். ஸோ இப்படிப்பட்ட தெய்வ பலம் பொருந்திய இந்த ஆடி மாதத்துல மீனராசி எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் சாதகமா பாதகமா, இதோட இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயம் செய்யக்கூடாத விஷயம் எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போம். பொதுவா மீனராசிக்காரங்களை என்ன சொல்லுவாங்க, அழுத்தக்காரம்பா, எதையும் வெளியே சொல்ல மாட்டான், ரெட்டை குண்டிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மத்தவருடைய துன்பத்தை பார்த்து துவண்டு போகக்கூடிய ராசினி உங்களை சொல்லலாம். இப்ப சொன்னா பாத்தீங்களா, அழுத்தக்காரன் எதுக்கும் வந்து அசர மாட்டான்னு சொல்லிட்டு, அதுவே மத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாக்கா அப்படியே உடஞ்சு போயிடுவாங்க. ஓடி போய் உதவி செய்து மத்தவங்க கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிறதும் இவங்களாவே நிப்பாங்க. அந்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கக்கூடிய நேரங்கள்ல தான் மத்தவங்க சொல்றது எப்படி நிக்கிறான் பாரு அப்படின்னு பேசுவாங்க. ஆனா எதுக்காக இவங்க நிக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியல. ஒரு வார்த்தை அவங்க ஏத்து பேசினா அந்த முன்னாடி நின்று பேசக்கூடிய வாயெல்லாம் அப்படியே மூடிக்கும்.
ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நம்ம பாட்டு நாம இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஜென்ம சனியாவே இருந்தாலும் சரிங்க, இந்த ஆடி மாதத்துல மீனராசிகளுக்கு ஜாக்பேட் அடிக்க போகுது. அற்புதமான மாற்றம் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு சுபகாரியங்களா நடக்க போகுது. அது என்னங்கிறத பத்தி தெளிவா பார்க்கலாமா? ஜென்ம சனி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லா விஷயங்களுமே இது நாள் வரைக்கும் கஷ்டம், இனி எல்லாமே சுலபமா மாறப்போகுது. ஜென்ம சனி நடந்துட்டு இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. வண்டி, வாகனம், தொழில், அமைப்பு, பதவி எல்லாமே கிடைக்க போகுது. பல்வேறு ஏற்றங்கள் கிடைத்தாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் தொடர்பான விஷயங்கள்ல இணக்கமா இருக்கணும், சமாதானமா செல்வது ரொம்ப நல்லது. குடும்பத்துல வெள்ளை கொடி காட்டுறது நல்லது. முடிஞ்சா அனுதினமும் வெள்ளை கொடியை வந்துட்டு தலையில கூட கட்டிக்கோங்க. அது அப்பா பேசிட்டோம், அம்மா பேசிட்டோம், கூட பிறந்தவங்க பேசிட்டோம், கட்டின மனைவி பேசிட்டோம், கட்டின கணவர் பேசிட்டோம், யார் வேணா பேசிட்டுங்க, அமைதியா இருங்க. அவங்களே சைலண்ட் ஆயிடுவாங்க. ச்சே, தேவையில்லாதவங்க பேசிட்டோம், எவ்வளவு பொறுமைசாலியா இருக்காங்கன்ற மாதிரி உள்ளுக்குள்ள நமக்கு கொதிக்கும். பின்னாடி பார்த்துக்கலாம், நமக்கும் வாய்ப்பு வரும் இல்ல மீனராசிக்காரங்க. இதோட யாராவது உங்க மேல கோவப்படுறாங்க அப்படின்னா வீண் வாக்குவாதம் செய்யறது, பிரச்சனை பண்றது, இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். நான் சொல்றேன்ல, மழையை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு தான் நஷ்டம், மழைக்கு நஷ்டமா? ஸோ நம்மளாம் கிரிவலம் போனா என்ன பண்ணுது, மழை அப்படியேதான் நிக்குது. அந்த மாதிரி மழை மாதிரி நில்லுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல பூர்வ புண்ணியத்துல தோஷம் இருக்கிறதுனால அபிராமி அந்தாதியை அனுதினமும் படிக்கிறது இந்த குடும்ப விவகாரங்கள்ல சரி பண்ணி கொடுக்கும், குடும்ப சிக்கல்களை தீர்த்து கொடுக்கும். இதுல பெரிய சந்தோஷங்கள், தன்னம்பிக்கை எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்தவரைக்கும் வழிபாடுங்கிறத புதன்கிழமைகள் தோறும் தெய்வ வழிபாடு செய்யறது குடும்பத்துல நல்ல மேன்மையை கொடுக்கும். அம்பாள், மகாலட்சுமி இவங்கெல்லாம் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கும் சரி குடும்பத்திலையும் சரி அஷ்டலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். 9 தாமரை மலர்களை அம்பாளுக்கு சாற்றி வீட்டுக்கு 2 தாமரைகளை கொண்டு வந்து பூஜிக்கிறது விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், இதெல்லாம் அனைத்து விதமான மாற்றங்களும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். தைரியத்தோட செயல்படுங்க. நேரம் நல்லா இருக்கு. தொட்டதெல்லாம் ஜெயமா இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் பலிக்கும். தொட்ட காரியங்கள்லாம் வெற்றி பெறும். நிறைய பயணம் போயிட்டு வருவீங்க. வாய்ப்பு அமையும். வேலை மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம்லாம் உங்களுக்கு வந்து பயப்படாதீங்க, அதெல்லாம் உங்களுக்கு நல்லதே. அதே போல பெண் தெய்வத்துடைய அருள் வந்து பரிபூர்ணமா அந்த மாதத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்களா இருந்தாலும் சரி, மீனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி. அதே போல பெண்களால ஆதாயம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல காலகட்டம். பெண் குழந்தைகளால நிறைய நன்மைகள் நடக்கும். இதுல நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தோம்னாக்கா, பிள்ளைகள் கிட்ட கோபத்தை தவிர்க்கணும். பிள்ளையுடைய ஆரோக்கியம், பழக்க வழக்கம், வண்டி வாகனத்துல மிகுந்த கவனமா இருக்கணும். இதுல அபிராமி அந்தாதியை படிக்கணும்னு சொல்லி அதுல வந்து 40, 59, 75வது பாடல்களை சொல்றதும் சரி கேட்கறதும் சரி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதுல உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதயம் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்கள்ல அதீத கவனம் வச்சுக்கணும்.
இன்னும் ஒரு சில விஷயம் சொன்னா எல்லா விஷயங்களிலும் பொறுமை கடைபிடிக்கிறது அவசியம். தந்தை வழி உறவுகளால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையுடைய ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இதோட அரசாங்க காரியங்கள் ஏதாவது நீங்க செய்யறீங்க, ஒப்பந்தங்களா இருக்கட்டும், இல்ல நீங்களே கவர்மெண்ட் வேலையில இருக்காலும் சரி, கொஞ்சம் வேலை தாமதப்படும். பெருசா இழுத்து பிடிச்சி பண்ணிடாதீங்க. அதுவே சாதாரணமா உங்களுக்கு சாதகமா முடியும். மத்தபடி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உங்க முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகமாகும். தாய் மாமன் வகையில் அனுகூலம் இருக்கும். புதுசா ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஆனா தேவையில்லாத சகவாசம் ஏதாவது இருக்குனாக்கா விட்டு ஒழிங்க. நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. உங்களோட உடன்பிறப்புகள்லாம் உதவி கேட்டு தொந்தரவு செய்வாங்க. திருமண பேச்சுவார்த்தை சாதகமா முடியும். சிலருக்கு வெளியூர் பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு அமையும். ஷேர் மூலம் பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்த நேரத்திலேயே தான் கருத்து வேறுபாடும் வரும். ஆனா பெருசா வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது, பயப்பட வேணாம். அதுவே அலுவலக பணி, தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் ஆண்கள் பெண்கள் பணிச்சுமை குறைவதால உற்சாகமா இருக்க போறீங்க. சக ஊழியர்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிர்வாகத்துக்கிட்ட நீங்க வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் அமையும். இது வியாபாரம் செய்றீங்க, தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இதுவே நீங்க பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒத்துழைப்பு உண்டு. சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணை நடந்துப்பாங்க. பெண்களை பொறுத்தவரைக்கும் பிரச்சனை எதுவுமே இல்லாத மாதங்க. புகுந்த வீட்டிற்கிட்டயுமே அன்பு ஆதரவு மகிழ்ச்சி கொடுக்கும். உடைய ஆலோசனை பெரிதும் பாராட்டப்படக்கூடிய வகையில அமையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சிகரமா இருக்கும். நீ எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தா ஆடி மாதத்துல பொதுவா மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது, அற்புதமா இருக்குங்கிறத நம்ம தெரியப்படுத்திக்கிட்டோம். இப்போ இதுல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த ஆடி மாதம் கொடுக்க போகுது? பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. சத்திய வழியில நடக்க விரும்பக்கூடிய மீனராசிகளுக்கு குடும்பத்துல குதூகலம் உண்டு. இதுல முதல்ல இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், எந்த ஒரு விஷயத்தையுமே தெளிவா திட்டமிட்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் நன்மையான மாதம். ராசிநாதன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலையில அவருடைய பார்வைங்கிறது 8, 10, 12ஆம் இடங்களுக்கு உண்டாவதால இது வரைக்கும் இருந்து வந்த உடைய நிலையில மாற்றம் ஏற்படுது. நெருக்கடிகள் விலகுது. மற்றவங்களால ஏற்படுத்த சங்கடம் அவமானம் நீங்குது. வேலை இடங்கள்ல உங்களுக்கு செல்வாக்கு உயருது. சுய தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் அதிகமாகுது. திடீர் வளவால வாழ்க்கை வளமா மாறுது. வியாபாரத்துல இந்த தடைகள் விலகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறுது. வரிய செலவுகள் கட்டுக்குள்ள வருது. நிம்மதியான தூக்கம் இல்லைன்னு கவலைப்பட்ட உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரப்போகுது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுது. ஜூலை 25 முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். எதிர்பார்த்த வர வரும். இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். குறிப்பா மற்றவங்களுடைய விஷயங்களை தலையிடாம நிக்கணும். சிலருக்கு வீண் பழி சொல்லும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுய ஒழுக்கத்தினால இந்த காலகட்டத்துல அழகா கவனிச்சிடலாம். அதே போல அந்நியர்கிட்ட ஒரு அடி விலகி இருக்கிறது நல்லது. இதுதான் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இதோட அதிர்ஷ்டக்காரகன் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா இருக்கிறதுனால குடும்பத்திலையும் சரி உறவுகள்கிட்டயும் சரி நல்ல பெயர் இருக்கும். பொருளாதார நிலையில உயரும்.
பொன் பொருள் சேரும். உழவு தொழில் இருக்கவங்களுக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படுதுங்க. இதுவே பணியாட்களா இருக்கீங்க, அதாவது ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா உங்க நிலையில உயர்வு வருது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை 31ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை 30, ஆகஸ்ட் 3, 12. இந்த நாட்களில் ஏதாவது நல்ல காரியங்கள் நீங்க செய்யணும்னு நினைச்சா கண்ணை மூடிட்டு செய்யுங்க. இந்த நாட்கள் நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஆபத் சகாயேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அடுத்து உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க நினைச்சதை நடத்தி முடிக்கிற வரைக்கும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமான மாதம். ராசிநாதன் 4ஆம் இடத்துலையும் உங்களுடைய நட்சத்திர அதிபதி விருதுஸ்தானத்துல இருக்கிறதுனால சத்ரு ஜெயஸ்தானத்தை சஞ்சரிக்கூடிய கேது மாதம் முழுவதுமே உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. நோய் நொடிட்டு கஷ்டப்பட்ட உங்களுடைய நிலையில மாற்றம் வருது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள் இருந்த நெருக்கடிகள், குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் எல்லாமே விலகுது. பிறரால உங்களுக்கு ஏற்படுத்த சங்கடங்கள் நீங்குது. செல்வாக்கு உயரும். செய்து வரக்கூடிய தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடம் மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு சாதகமான முடிவு வரும். இதுல ஜூலை 30ஆம் தேதி வரைக்கும் தன குடும்பாதிபதி செவ்வாயும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறது அசாத்தியமான துணிச்சலையை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக தடைப்பட்ட வேலையை ஒவ்வொன்றும் நடத்தி முடிச்சுப்பீங்க. குருடைய பார்வை உங்களுக்கு சாதகமா இருக்கிறனால உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்கும். என்னதான் சம்பாதிச்சாலும் கையில பணம் தங்களையே நிலையில கஷ்டப்படுத்தும் உங்களுக்கு வரிய செலவு குறையுது, சேமிப்பு அதிகமாகுது. சிலர் வந்து புதுசா வீடு வாகனம்னு வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை ஏற்படுது. இந்த நேரத்துல ஆகஸ்ட் 3 முதல் புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு அவ்வளவா சாதகமா இல்லைங்க. சில சங்கடங்கள் வரும். உங்களை எப்படா நீங்க ஏமாறுவீங்க, எப்படா சிக்குவீங்க, உங்களை வந்து தூத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா, உங்களை வந்து அழிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு, நேரம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இது கொஞ்சம் சாதகமா கூட அமையலாம். உங்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். குறிப்பா உங்களுடைய செயல்பாடுகளை கவனமா இருந்துட்டா போதும், அவங்களுக்கு வாய்ப்பு அமையாது. இதோட குடும்பத்தினுடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. வரவு செலவுல கவனமா இருங்க. இதை அடுத்து தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோங்க உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மேலும் வயதானவர்களா இருக்கீங்க மீன ராசிக்காரங்க அப்படின்னாக்கா உடல்நிலையில மேன்மை ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமங்க ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை 26, 30, ஆகஸ்ட் 3, 8, 12 இந்த நாட்களில் உங்களுடைய நல்ல காரியங்களை செய்யறதுக்கு தாராளமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும். இதோட உங்களுக்கான பரிகாரம் அனுதினமும் குலதெய்வ வழிபாடு நன்மையை உண்டாக்கும். அடுத்து ரேவதி நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்பட்டு நினைச்சது சாதிக்கக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் நன்மையை தரக்கூடிய மாதம். ஜூலை 25 முதல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருப்பதால இழுபறியாக அந்த வேலையை முடிவு கொண்டு வருவீங்க. நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி பெறும். இடம், வீடு சம்பந்தப்பட்ட விவகாரம் முடிவுக்கு வரும். உறவுக்காரங்கிட்ட ஆதரவு கிடைக்கும். செல்வாக்கு உயரும். இதோட 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய செயல்பாடுகளை லாபமா மாத்தி கொடுக்குறாரு. தைரியத்தை அதிகரிச்சு கொடுக்குறாரு. மற்றவங்களால முடியாத விஷயத்த கூட, மற்றவங்களால முடியாதுன்னு கைவிட்ட விஷயத்த கூட உங்களை செய்ய வைக்கிறாரு. அதிலையும் ஆதாயம் உண்டு. மாதம் முழுவதும் சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். இதுல வெளிநாட்டுக்கு வேலைக்காக போறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கு நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். ஜூலை 30ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயும் சாதகமா சஞ்சாரம் பண்றது. நீங்க வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. சொத்துல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். சகோதரர்கிட்ட ஒற்றுமை அதிகமாகும். தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிப்பீங்க. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த சங்கட நிலையில மாற்றம் வருது. இதோட ரொம்ப நாளா நீங்க பயந்துட்டு இருந்த ஒரு பிரச்சனைக்கு குருடைய பார்வை அதை வந்து விலக்கி வைக்குது. இதோட மத்தவங்களால நீங்க சந்தித்த அவமானம் விலகுது. அரசு வேலையில இருக்கவங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுது. அரசியல்வாதியுடைய செல்வாக்கு உயருது. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. நீண்ட காலமாக தள்ளி போன குலதெய்வ வழிபாட்டை இப்ப மேற்கொள்வீங்க. குடும்பத்துல எந்த குழப்பமும் விலகுது. பணப்புழக்கம் அதிகமாகுது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் மாதம் 2ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை 30, ஆகஸ்ட் 3, 5, 12, 14. இந்த நாட்களை நல்ல காரியங்களை செய்ய தாராளமாக பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும். இதோட உங்களுக்கான பரிகாரங்க, அனுதினமும் ஆண்டாளை வழிபாடு செய்ய தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே இனிதா நடந்தேறுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மீனராசிகளுக்கு இந்த ஆடி மாதம்ங்கிறது அனுகூலம், அதிர்ஷ்டம், அற்புதமான மாதங்கிறது தெரியப்படுத்தியாச்சு. இதோட இன்னும் ஒரு சில பரிகாரங்கள் சொல்றேங்க, இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மீனராசிக்கு கடுகு அளவு கூட எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஓகேங்களா? தினமும் காலையில எழுந்து குளிச்சதுமே சூரிய பகவானை வழிபாடு செய்யறது சிறப்பு. இது செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யறதும் சிறப்பு. அதே போல வியாழக்கிழமைகள் தோறும் தட்சிணாமூர்த்திக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யறது சிறப்போ சிறப்பு. ஸோ இந்த வழிபாடு வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே மீனராசிக்கு இந்த ஆடி மாதத்துல யாருமே உங்களை அசைக்கவே முடியாத இடத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். நான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, யாரு என்ன பேசினாலும் சரி அப்படி நிமிர்ந்து அந்த மலை மாதிரி நில்லுங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதுதான். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். அதே போல நம்மளை சுத்தி என்ன நடக்குங்கிறத ஒரு மாதிரி கொஞ்சம் விழிப்புணர்வோட பார்த்துட்டோம். அதே போல நம்ம செயல்பாடுகள் கொஞ்சம் திட்டமிட்டுக்கிட்டோம், கொஞ்சம் வேகமா செயல்பட ஆரம்பிச்சிட்டோம். இப்படி பண்ணிட்டா போதும். இப்போ பொதுவாகவே நாங்கள் மீன் ராசிகள் என்ன சொல்லுவோம்னாக்கா உபய ராசிகள்னு சொல்லுவோம். உபய ராசி அப்படின்னாக்கா உபயோகமான ராசிகள்னு சொல்லுவோம். தனக்கு என்ன தேவைங்கிறத அழகா திட்டம் போட்டுப்பீங்க, சரிங்களா? ஆனா சிறிது காலமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த திட்டமிடுதலுக்கான வழி இல்லாம பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து விட்டுட்டீங்க சுத்தமா. அதை மறுபடியும் கையில் எடுங்க. உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அது வந்து பொருளா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், சொந்த பந்தங்களா இருக்கட்டும், சரிங்களா? மாற்றத்தை ஏற்படுத்தினா உங்களுக்கு மாற்றம் உண்டு, ஏற்றமும் உண்டு. வாழ்த்துக்களுங்க, நல்லதே நடக்கும்.